News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய கேள்வி நேரத்திற்கான களம் மத நல்லிணக்க பரப்புரை திமுக முன்னெடுத்திருக்கும் உறுதிமொழி ஏற்பு அரசியலா அல்லது களத்திற்கு காலத்திற்கு காந்தியுடைய இன்றைய தேவையா அப்படிங்கிற புள்ளியில தான் இன்றைய விவாதத்தை நாம நகர்த்த இருக்கிறோம். கருத்துரையாளர்களை அறிமுகப்படுத்தி விடலாம். திமுகவிலிருந்து வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி, காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு கோபண்ணா, மூத்த பத்திரிகையாளர் திரு சுகுணா திவாகர், அரசியல் விமர்சகர் திரு எம் குமார், அரசியல் விமர்ச விமர்சகர் திரு தேவப்பிரியா. அனைவருக்கும் வணக்கம். சுகுணா திவாகர் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். காந்தியுடைய நினைவு நாள், அது திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல காந்தியுடைய நினைவு நாள் இன்று அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கிறது. ஜனவரி முப்பது. திமுக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஒரு அறிவிக்கை தெரிவிக்கிறார். அதுல வந்து இதை மத நல்லிணக்க நாளா அனுசரித்து உறுதியேற்பு விழா எடுக்கணும், அமைதி இன்னைக்கு எதற்காக இந்த நாள் அப்படிங்கிறத அடையாளப்படுத்த வேண்டியது இருக்கு, காந்தியை கொன்றவர்கள் யார் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான சாராம்சமா இருந்துச்சு. அந்த புள்ளியில திமுக எடுத்திருக்கக்கூடிய இந்த மத நல்லிணக்க ஏற்பு நாள் அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்க்கறீங்க? முதல்ல
இதில் திமுக அல்லது அதனுடைய கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறத தாண்டி
கூட்டணி கட்சிகள் திமுக உட்பட இங்க தமிழ்நாட்டுல. ம்
தமிழ்நாட்டில் திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறத தாண்டி இந்தியா முழுக்கவே இந்திய அரசியலமைப்பு, ஜனநாயகம், மதச்சார்பின்மை இதில் நம்பிக்கையுள்ள எல்லாருமே வந்து இதை பற்றி பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஏன்னா இந்தியாவில் நடந்த முதல் அரசியல் படுகொலைங்கிறது காந்தியினுடைய படுகொலை தான். அது ஏன் நிகழ்ந்தது என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். மதவாதம் தான் காந்தியினுடைய படுகொலைக்கு காரணமாக இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வரலாற்று உண்மை. அதை மீண்டும் மீண்டும் பேச வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. பெரியாருடைய காலகட்டத்திலையும் பேசியிருக்காரு, பின்னாலையுமே தொடர்ச்சியாக பெரியார் இயக்கங்களே கூட தொடர்ச்சியாக காந்தியார் நினைவு நாள் தெரியும், காந்தி மீது விமர்சனம் இருந்த காலகட்டங்களில் கூட நடத்திருக்கிறாங்க. மத நல்லிணக்கம் அப்படிங்கிறத தாண்டி மதச்சார்பின்மை அப்படிங்கிறத மீண்டும் பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. மதத்தையும் அரசியலும் அல்லது மதத்தையும் அரசும் கலக்காமல் தனித்தனியாக பிரித்திருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக வந்து பத்தொம்போது இருபதுகளில் வந்து காந்தி மதமும் அரசியலும் சேர்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார். தமிழ்நாட்டில் காந்தி புத்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் மத மதத்திலிருந்து அரசியலை பிரித்து விட்டால் அது பூமிக்கு அடியில் புதைக்கப்பட்ட பிணத்திற்கு சமம் அப்படிலாம் காந்தி பேசுகிறார். ஆனால் பின்னால் காந்தியுடைய நிலைப்பாடுகள் என்பது மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காந்தி, ஜவஹர்லால் நேரு, அபுல் கலாம் ஆசாத்துடைய அந்த கராச்சி அறிக்கையிலேயே வந்து அரசும் மதமும் தனித்தனியாகத்தான் பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. பின்னால் வந்து அவர் தெளிவாகவே சொல்றாரு, நான் ஒருவேளை இந்தியாவுடைய சர்வதிகாரியாக இருந்தால் அரசியலையும் மதத்தையும் தனித்தனியாக பிரிக்க வேண்டும் என்று ஆணையிடுவேன். எனக்கு மத நம்பிக்கை இருக்கிறது, என்னுடைய மதத்தின் மீது உறுதியாக ஆணையிட்டு கூறுகிறேன், நான் என்னுடைய மதத்துக்காக உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் இன்னொரு மதத்தினுடைய உரிமைகளை தலையிடக்கூடாது, குறிப்பாக அரசுக்கு மதத்தில் எந்தவித வேலையும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தெட்டில் சோமநாதர் கோயிலை வந்து அரசு புதுப்பிக்கணுங்கிற கோரிக்கைகள் எழுகிறப்ப குருநானக் பிறந்த நாள் அதை கண்டிச்சே பேசுகிறார் காந்தி. இது வந்து அரசனுடைய வேலை கிடையாது, சோமநாதர் கோயிலை புதுப்பிப்பது என்பது அரசனுடைய வேலை கிடையாதுங்கிறாரு. இன்றைக்கி நம்ம பார்க்கணும், ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் குடமுழுக்களை நடத்துகிறது நடத்தப்படுகிறது. அதை வந்து ஒரு தனியார் ட்ரஸ்ட் தான் நடத்துகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா முழுக்கவே வந்து ஒரு அரசு விடுமுறையாக அது மாற்றப்படுகிறது, அது ஒரு அரசு திருவிழாவாக அது மாற்றப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்த்தோம்னா வந்து இது இங்கே புதுச்சேரியில் ஜிப்மர் வந்து அரை நாள் லீவ் விடப்படுகிறது, பங்குச்சந்தைகள் மூடப்படுகின்றன, எல்லாவற்றுக்குமே விடுமுறை விடப்படுகிறது. சொல்லப்போனால் அது ஒரு கோயில் குடமுழுக்கா இல்லை ஒரு பாரத் பந்து நடத்துகிறதாங்கிற அளவுக்கு அவ்வளவு தூரம் வந்து அது நடத்தப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு அரசு என்பது ஒரு ம மத செயல்பாட்டுடைய ஒரு நிறுவனமாக மாறுகிறதுங்கிறது மிகப்பெரிய அபாயமாக இருக்கும் என்பதை காந்தி சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்ம இன்னைக்கு நினைவுபடுத்த வேண்டிய ஒரு அவசியம் என்பது இருக்கிறது. ஏன்னா இப்போ ராமர் கோயில் தீர்ப்பு அப்படிங்கிறத பார்த்தோம்னாலே கூட அந்த தீர்ப்பில் வந்து நமக்கு உடன்பாடு இருக்குது இல்லைங்கிறத தாண்டி அந்த தீர்ப்பு என்பதை ராமர் கோயிலும் கட்ட வேண்டும், மசூதியும் கட்டப்பட வேண்டும் என்பதுதான் அந்த தீர்ப்பு. அந்த ஐந்து ஏக்கர் நிலத்தில் உத்தரப்பிரதேச அரசு ஐந்து ஏக்கர் நிலம் கொடுத்து சன்னி வக்பு வாரியம் மசூதி கட்டுகிறது அப்படிங்கிறத அப்படி எந்த எந்த தடையுமே எங்கேயுமே வந்து சொல்லப்படவே இல்லை. அது என்னாச்சு, ப்ளூ பிரிண்ட் அளவில் நிற்கிதா, இல்லை மதுரை எய்ம்ஸ் மாதிரி ஒரே ஒரு செங்கலோடு நிற்கிதா, எதுவுமே இல்லை. ஆனால் ராமர் கோயில் வந்து அதுவுமே முழுமை முழுமையாக கட்டி முடிக்கப்படல. அதில் ஒரு பகுதி கட்டப்பட்டு அதுக்கு ஒரு குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டு அது ஒரு அரசியலாக முன்னெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று பார்த்தோம்னா வந்து காந்தியினுடைய வாழ்க்கையிலே வந்து காந்தி வந்து ஒரு மதச்சார்புள்ள, அதாவது த மத நம்பிக்கையுள்ள ஒரு இந்துவாக இருந்தால் கூட ஒரு கலவரத்தில் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு முஸ்லீமுடைய குழந்தை வந்து ஒரு இந்துவிடம் ஒப்படைக்கப்படும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீ வந்து இந்த வந்து முஸ்லீமாக வளர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு எத்திக்கலாகவே காந்தி சொல்லுகிறார் என்பதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த இந்திய இது குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது அந்த ச பெரிய போராட்டங்களுக்கு பிறகு கொரோனாவுக்கு பிறகு கிடப்பில் போடப்பட்டது. இப்போ தேர்தலை ஒட்டி மீண்டும் தூசி தட்டி எடுக்கப்படுகிறது. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டும்தான் இங்கே குடியுரிமை, இது இந்தியாவினுடைய அண்டை நாடுகளிலிருந்து அகதிகளாக வந்தவர்களில் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டும்தான் இங்கே வந்து குடியுரிமை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை மத்திய அரசு எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒட்டுமொத்தமாகவே காந்தியினுடைய சிந்தனைகள், காந்தியினுடைய விழுமியங்கள், மதிப்பீடுகள் இதற்கு எதிராக இந்தியா வந்து திசை மாறி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த மத நல்லிணக்கம்
அந்த மத நல்லிணக்க புள்ளியில இப்ப நீங்க குறிப்பிட்ட சான்றுகள் இருக்குல்ல காந்தியை முன் வச்சு, இந்த காந்தியுடைய அடையாளங்களை மீட்டெடுக்கிறது இந்த இதோடைய நாளுடைய முக்கியமா பார்க்கிறாங்களா திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள், இல்ல காந்தியை கொன்றவர்களை அடையாளப்படுத்துவது அப்படிங்கிற புள்ளியிலிருந்து இதை அணுகுகிறார்களா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, இரண்டுமே ஒன்றுதான். காந்தியை கொன்றவர்கள் யார் அப்படின்னு சொல்லும் பொழுதே காந்தி யார் அப்படிங்கிற கேள்வியுமே வந்து விடுகிறது. காந்தியை கொன்றவர்கள் ஏன் காந்தியை கொன்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். காந்தி என்பவர் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட பொழுது கொல்லப்படவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை, இந்தியா என்பது ஒரு பன்மைத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது குறிப்பாக வந்து அவர் முன்வைத்ததுங்கிறது ஒரு இன்க்ளூசிவ் நேஷனலிசம். இங்கே தமிழ்நாட்டில் எப்படி அண்ணா ஒரு உள்ளடக்கிய ஒரு தேசியத்தை முன்வைத்தாரோ அது மாதிரி தான் காந்தி என்பது இந்தியா என்பது எல்லோருக்குமானது, எல்லா எல்லா மக்களும் எல்லா ஜாதி மதம் இனம் மொழி தேசிய இனம் எல்லாருக்குமான ஒரு நிலம் அப்படிங்கிறத மறுபடி மறுபடியும் அவர் முன்வைத்தார். ஆனால் இன்றைக்கு வந்து ஒரே நாடு, ஒரே ரேசன், ஒரே சட்டம், ஒரே மதம் அப்படின்னு போகிறது இல்லையா? அப்போ இப்போ காந்தியை கொண்டவர்கள் என்பவர்கள் இந்த ஒற்றைத்துவத்தில் நம்பிக்கை கொண்டவராக இருந்தார்கள். காந்தி பன்மைத்துவத்திலே நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். எல்லோரையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு தேசியத்திலே நம்பிக்கை உள்ளவராக காந்தி இருந்தார். எல்லோரையும் வந்து யார் எதிரிகள் என்று கட்டமைத்து அவர்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு தேசியத்திலே நம்பிக்கையுள்ளவர்கள் தான் காந்தியை கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலை தான் எல்லோரையும் அரவணைத்து ஒரு இந்தியாவை உருவாக்குவது அப்படிங்கிற இதில் நம்பிக்கை உள்ள எல்லாருமே இன்றைக்கு வந்து காந்தியை வந்து இது இந்த காந்தி மீது பல்வேறு விதமான அரசியல் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு காந்தி நினைவு கூறப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், காந்தியுடைய செயல்பாடுகளுக்காக மட்டும் காந்தி இன்றைக்கு நினைவு கூறப்படுவதில்லை. காந்தியை யார் கொண்டார்களோ அந்த அரசியல் தத்துவத்தின் ஊடாகவும் காந்தி நினைவு கூறப்படுகிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்குறோம்.
முதலமைச்சரோட அறிக்கையில உள்ளதை தான் நான் வாசிக்கிறேன். தேசத்தந்தை என்று போற்றப்படும் காந்தியடிகளை பொய்களாலும் அவதூறுகளாலும் கொச்சைப்படுத்தும் காலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அவரது கொள்கைகள் மட்டுமல்ல, அவரே இழிவுபடுத்தப்படுகிறார். இது நிகழ்காலம் எவ்வளவு வகுப்புவாத சகதியில் சிக்கியிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாகும். இதை இதனை உடனே தடுத்தாக வேண்டும் அப்படிங்கிறது தான் மூன்று முக்கியமான சாராம்ச புள்ளியா அதுல முதலமைச்சர் வைக்கிறார். அந்த சூழல் இன்றைக்கு இருக்கிறதா பார்க்கிறீங்களா நீங்க?
நிச்சயமாக அதற்கு வந்து மிக ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சில நாட்களுக்கு முன்பு ஆளுநர் காந்தியை பற்றி பேசியது என்பது. சுபாஷ் சந்திர போஸனால தான் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைத்தது, காந்தி அல்லது காங்கிரசுடைய பங்குங்கிறது மிகச்சிறியது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சுபாஷ் சந்திர போஸனுடைய தியாகமோ அர்ப்பணிப்போ குறைத்து மதிப்பிடத்தக்கது அல்ல. ஆனால் அதே நேரத்தில் காந்தியை வந்து இழிவுபடுத்த வேண்டும் அல்லது காந்தியை வந்து ஒரு அவரை வந்து தரக்குறைவாக பார்க்க வேண்டும் என்பதற்காகவே போஸை தூக்கி பிடிப்பது அப்படிங்கிற ஒரு தந்திரங்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். ஏன்னா போஸை பொறுத்த வரைக்கும் காந்தியினுடைய வழிமுறைகள் அவர் வந்து மாறுபட்டு இருந்தாலுமே கூட காந்தி காந்தியின் மீதும் காந்தியினுடைய போராட்டங்கள் மீதும் அர்ப்பணிப்பின் மீதும் அவர் மிகுந்த மரியாதை கொண்டவராகத்தான் அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்று, அவருடைய இதுலேயே வந்து பிரிவுகளுக்கே வந்து காந்தியினுடைய பெயர் வைத்திருக்கிறார். ஒரு பக்கம் பார்த்தோம்னா போஸை வந்து அவங்க தூக்கி பிடிக்கிறாங்கன்னா, இன்னொரு அதே சுபாஷ் சந்திர போஸோட ஐஎன்ஏவில் இருந்த கேப்டன் லட்சுமியை தான் சிபிஎம் வந்து குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிற்கிற பொழுது அவரை தோற்கடித்ததாக பிஜேபி தான் தோற்கடிக்கிறது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொன்று, இவங்க சொல்லக்கூடிய மதவாதம் என்பதை போஸ் என்றைக்குமே ஆதரித்தவர் கிடையாது. அவர் அவர் வந்து சுதந்திர போராட்டம் பற்றி எழுதும் பொழுது இந்தியாவுடைய பன்முக கலாச்சாரத்தை வந்து செழுமைப்படுத்தியதிலே இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு என்று போஸ் சொன்னார். ஆக மொத்தம் யார் யாரெல்லாம் வந்து த இவருடைய சித்தாந்தத்துக்கு எதிரானவர்களோ, அம்பேத்கராக இருக்கட்டும் போஸாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் உள்சரிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து இந்துத்துவ அரசியல் வந்து முன்னெடுக்கிறது. இன்றைக்கு அவர்களுக்கு மிக முக்கியமான எதிரிகள் மூன்று பேர்னா ஒருத்தர் பெரியார், அவரை வந்து உள்ள வந்து அவங்கள உட்சரிக்கவே முடியவில்லை. இன்னொரு இன்னும் இரண்டு பேர் வந்து காந்தி, நேரு. இவங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களை வந்து மட்டம் தட்ட முடியுமோ, காந்தியினுடைய பிறந்த நாள்னா அதை வந்து ஒரு தூய்மை தினமாக அறிவிப்பது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையுமே வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு சூழலில் தான் காந்தியினுடைய தியாகத்தை கொச்சைப்படுத்துவது, காந்தியை வரலாற்றிலிருந்து நீக்குவது, அதை அந்த அந்த இடத்துல வந்து இன்றைக்கு வந்து அவங்க சுபாஷ் சந்திர போஸையோ இல்லை அம்பேத்கரையோ கூட முன்வைக்கலாம், நாளைக்கு வந்து அது சாவர்கருக்கும் கோல்வால்கருக்கும் ஹெட்கேவாருக்கு தான் கொண்டு போய் விடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையினுடைய அடிப்படையில் தான் முதல்வர் இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் வந்து தேர்தலுக்கான முன்னெடுப்புகள் அப்படிங்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலம் இதை செய்யலையே அப்படின்ற ஒரு கேள்வியும் எழத்தானே செய்யும் அதை நோக்கி.
இல்லை, இப்போ தேர்தலை தாண்டியுமே வந்து குறிப்பாக பார்த்தோம்னா திராவிட இயக்கம்ங்கிறது நீண்ட காலமாகவே வந்து காந்தி மீது ஒரு பக்கம் விமர்சனம் இருந்தாலுமே கூட காந்தியினுடைய படுகொலை, காந்தியார் நினைவு நாள் கருத்தரங்களை எல்லாம் பெரியார் இயக்கங்கள் நீண்ட காலமாகவே நடத்தி கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக திமுகவை பார்த்தீங்கன்னா கூட காந்தியை ரொம்ப பாசிட்டிவாக தான் அவங்க அணுகி நிறைய விஷயங்கள் காந்தியை நினைவு கூறக்கூடிய வகையில் நிறைய நினைவு மண்டபங்களை வந்து காந்தியினுடைய உத்தமர் காந்தி சாலை என்று பெயரிடுவதில் வந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் உங்களை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வேறு எந்த காலகட்டத்தை விட இந்த இந்த காலகட்டத்தில் இதை வந்து பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதனால தான் சொல்றேன் வந்து திமுக கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே இந்த அவசியம்ங்கிறது கிடையாது. வந்து இந்திய அரசியல் ஜனநாயகம், மதச்சார்பின்மை இதில் நம்பிக்கை உள்ளவர்கள். ஏன்னா இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இந்திரா காந்தியினுடைய காலகட்டத்தில் அந்த மதச்சார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு அப்படிங்கிறது அரசியல் சட்டத்தினுடைய முகவரியில் சேர்க்கப்படுகிறது. ஆனால் புதிய நாடாளுமன்ற கட்டணம் கட்டப்படும் பொழுது அவங்களுக்கு எம்பிக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரதிகளை பார்த்தீங்கன்னா அந்த மதச்சார்பின்மை என்பது நீக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இது எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருக்கிறது அப்படிங்கிறப்ப இன்றைக்கு வந்து காந்தியினுடைய படுகொலையை வந்து பேசப்பட வேண்டிய அவசியம் என்பது தேர்தலை தாண்டியுமே எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயமாகத்தான் இருக்குதுன்னு பார்க்க வேண்டியது.